வணக்கம் நண்பர்களே. பதிவு சட்டத்தில் தமிழக அரசு கொண்டு வந்த அரசாணையை ரத்து செஞ்சு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதாவது போலி ஆவணங்களை நேரடியாக மாவட்ட பதிவாளரே விசாரித்து ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த சட்ட திருத்தத்தை, அரசாணையை ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. அந்த தீர்ப்பினுடைய முழு விவரம் இன்னும் வரல, இனிமே தான் பார்க்கணும். அதில் முக்கியமாக கோர்ட் என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, நீதித்துறையினுடைய அதிகாரத்தை பறிக்கும் விதமாக அந்த 77A 77B குறித்த அரசாணை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பாக சொல்லி ரத்து பண்ணியிருக்கதா தெரியுது. இப்படி நீதித்துறை மட்டுமே விசாரிக்க வேண்டிய பல சட்டங்களை நீதித்துறை அல்லாத அரசு அலுவலர்கள் வந்து விசாரித்து உத்தரவு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கோர்ட்டுக்கு தான் அதிகாரம் இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரத்து செய்யணும் அப்படின்னாலும் அல்லது செல்லாது என்று அறிவிக்கணும்னாலும் கூட அதுக்கு ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் செக்ஷன் 31, 34 போன்ற சட்டப்பிரிவுகள் இருக்குது. அதே நேரத்தில் லிமிட்டேஷனும் இருக்குது. அப்போ இவ்வளோ விஷயங்களை பார்க்கும்பொழுது எந்த சாட்சியமும் எடுக்காமல், குறுக்கு விசாரணைக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்காமல் வந்து மாவட்ட பதிவாளர்கள் வந்து ஒரு பத்திரத்தை வந்து ரத்து செய்வதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய நிலைப்பாடும் இதுதான். இதே போல தான் patta passbook act, seniorcitizenshipact, இப்படி சில சட்டங்களுக்கு வந்து நிர்வாகத்துறை அதிகாரிகளுக்கு பவரை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அதையுமே வந்து ரத்து செஞ்சு நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரத்தை வழங்கணும் அப்படின்னு தான் என்னுடைய நிலைப்பாடு. ஏன்னா இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்டுக்கு கீழே ஒரு பதிவு செய்யப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அதில் நிறைய பித்தலாட்டங்கள் நடக்குது. இப்போ 5 குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு செட்டில்மெண்ட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு 10-15 வருஷம் ஆயிடுது. பிற்பாடு அந்த குழந்தைக்கும் அந்த செட்டில்மெண்ட்டை கொடுத்த தந்தைக்கும் தாய்க்கும் இடையே ஏதோ ஒரு மன வருத்தம் ஏற்படுது. இதை மற்ற பிள்ளைகள் புஷ் பண்ணி கொண்டு மனுவை கொடுக்குறாங்க. பிற பிள்ளைகளுடைய தூண்டுதல் பேரில் ஒருவருக்கு கொடுத்த லிமிட்டேஷனை, கொடுத்த செட்டில்மெண்ட்டை வந்து ரத்து பண்ணுறாங்க. அப்போ அப்படி ஆர்டிஓவும் எந்த விசாரணையும் நடத்தாமல் சும்மா ஒரு வாக்குமூலத்தை மட்டும் வாங்கிட்டு ரத்து பண்ணி விட்டுருவார். அதில் என்ன பார்க்கணும்? ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு அதில் இன்வால்வ் ஆகுது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு அதில் இன்வால்வ் ஆகுது, லிமிட்டேஷன் ஆக்டு அதில் இன்வால்வ் ஆகுது. இப்படி பல சட்டங்கள் அதில் இன்வால்வ் ஆகுது. இதில் எந்த விசாரணையும் நடத்தாமல், சாட்சியம் எடுப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்காம, பொத்தம் பொதுவாக senior citizenship ஆக்டுக்கு கீழே ரத்து பண்ணி விட்டால் அப்புறம் அதில் அந்த பதிவு டாக்குமெண்ட்டுக்கு என்ன மதிப்பு இருக்குது, என்ன மரியாதை இருக்குது? அப்படிங்கிறதுனால இந்த senior citizenship act, இந்த தமிழ்நாடு பட்டா பாஸ்புக் ஆக்டு, இது எல்லாத்தையுமே நீதித்துறையின் அதிகாரத்தின் கீழே கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் கருதுகிறேன். இன்றைக்கி senior citizenship act குறித்து மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பை வந்து 25/6/2024 தான் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் முரளி சங்கர் தான் வழங்கியிருக்கிறார். அதாவது வயதான காலத்தில் யாருடைய ஆதரவும் இன்றி ஒருவர் வந்து நிர்கதியாகிவிடக்கூடாது. வயதில் மூத்தவர்களும் பெற்றோர்களும் வந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த senior citizenship ஆக்டை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த ஆக்டை பயன்படுத்துவதிலையும் நிறைய தில்லுமுள்ளுகள் நடக்குது. மாறி மாறி நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. 2023 Mohammed Dayan versus district collector Tiruppur அப்படிங்கிற வழக்கில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்த பிறகு பெற்றோரை வந்து பராமரிக்க தவறினால் அந்த செட்டில்மெண்ட்டில் நிபந்தனை இல்லாவிட்டாலும் கூட அதை ரத்து பண்ணுவதற்கு ஆர்டிஓக்கு அதிகாரம் இருக்குது. ஒரு செட்டில்மெண்ட்டானது அன்பினாலும் பாசத்தினாலும் கொடுக்கப்பட்டாலும் கூட அதில் உட்கிடையாக பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருக்குது அப்படின்னு புதுசாக ஒரு யோசனையை கண்டுபிடிச்சி ஹைகோர்ட் வந்து இந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அதாவது பத்திரத்தில் கண்டிஷன் இல்லாவிட்டாலும் கூட அதை ரத்து செய்யலாம், ஏன்னா அதில் உட்கிடையாகவே பராமரிக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை இருக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லி தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அதே மாதிரி 2024 Gandhimathi versus the revenue divisional officer Salem அப்படிங்கிற வழக்கில் 2024 இந்த வழக்குலையும் இதே மாதிரி தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அதே போல் 2021 3 டிவிஷன் பெஞ்ச் வனிதா அப்படிங்கிற வழக்குலையும் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, செட்டில்மெண்ட்டில் நிபந்தனை இல்லாவிட்டாலும் கூட ரத்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். அதே நேரத்தில் நாம் வழக்கினுடைய சூழ்நிலை தன்மையையும் பார்க்கணும். ஏன்னா senior citizenship act அப்படிங்கிறது மனிதனின் நடத்தை சம்பந்தப்பட்டது. அதாவது ஒரு பெற்றோரோ ஒரு முதியோரோ எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்கும் பொழுது, அந்த மனு கொடுப்பதற்கு முன்னும் பின்னும் அவருக்குரிய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். உண்மையிலேயே இவர் பராமரிக்காமல் விட்டதுனால இவர் கஷ்டப்படுறாரா, உண்மையிலே இவர் தெருவில் விட்டுட்டாங்களா, இல்லை பிற பிள்ளைகளுடைய தூண்டுதலின் பேரில் தான் மனு கொடுத்துருக்கிறாரா, ஏன் பர்டிகுலராக இவர்கிட்ட மட்டும் கேட்குறாங்க, மற்ற பிள்ளைகள்கிட்ட ஏன் கேட்கல, இப்படின்னு பல விஷயங்களையும் ஆராயணும். இது நீதிமன்றமாக இருந்தால் தான் அதுக்கான வாய்ப்பு. ஏன்னா நம்ம குறுக்கு விசாரணை பண்ணுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆடியோ வாய்ஸில் அது கிடைக்கிறதில்ல. குறிப்பாக எந்த சூழ்நிலையில் ஒரு முதியவர் சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்டுக்கு கீழே தான் கொடுத்த செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தின் பிரிவு 23ல் சொல்லியிருப்பாங்க. அதில் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக செட்டில்மெண்ட் ஆவணத்தில் தன்னை பராமரிக்க வேண்டும் அப்படின்னு நிபந்தனை விதிச்சிருந்து அந்த நிபந்தனை மீறப்பட்டிருந்தால் ரத்து பண்ணலாம். அதே நேரத்தில் மோசடியாகவோ ஏமாற்றியோ உன்னை பராமரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போலி வாக்குறுதியை கொடுத்து ஒரு செட்டில்மெண்ட்டை எழுதி வாங்கிய பின்பு பராமரிக்க தவறிவிட்டால் ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் இது தொடர்பானது தான். இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு முதியவர் அல்லது பெற்றோர் சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்டுக்கு கீழே தன் மகனுக்கோ மகளுக்கோ கொடுத்த செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு கோரி ஆர்டிஓ கிட்ட மனு தாக்கல் செய்யும் பொழுது தன்னுடைய பெட்டிஷனில் என்ன விவரம் சொல்லணும், இனிய பராமரிக்கிறேன் அப்படின்னு அவன் வாக்குறுதி கொடுத்ததுனால தான் நான் செட்டில்மெண்ட்டை எழுதி கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கணுமா? அப்படி இல்லைன்னா வெறுமனவே என்கிட்ட செட்டில்மெண்ட் எழுதி வாங்கிட்டான், நான் கொடுத்துட்டேன், அதன் பிறகு என்னை பராமரிக்காமல் விட்டு விட்டான் அப்படின்னு சொன்னால் போதுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக செட்டில்மெண்ட் ஆவணத்தில் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அன்பினாலும் பாசத்தினாலும் கொடுத்த பிறகு சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்டை பயன்படுத்தி அந்த நிபந்தனையற்ற செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் பல முக்கிய தீர்ப்புகளையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த ரிட் பெட்டிஷனில் கண்ட மனுதார் பேர் வந்து சித்திரக்கனி. ரெஸ்பாண்டன்ட் வந்து 5 பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டன்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ரெண்டாவது ரெஸ்பாண்டன்ட் வந்து ஆர்டிஓ, மூணாவது ரெஸ்பாண்டன்ட் வந்து சப்ரிஜிஸ்ட்ராரு, நாலாவது ரெஸ்பாண்டன்ட் வந்து பொன்னுசாமி, அஞ்சாவது ரெஸ்பாண்டன்ட் வந்து பால்பாண்டி. இந்த நாலாவது ரெஸ்பாண்டன்ட் பொன்னுசாமியோடைய மகன்தான் பெட்டிஷனர் சித்திரகனி.
அவருடைய இன்னொரு மகன்தான் ஐந்தாவது எதிர்மனுதாரான பால்பாண்டி. இப்போது இந்த மனுதாரரான சித்திரக்கனி ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் போடுறாரு. அந்த ரிட்டில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து 3 சர்வே எண்ணில் கண்ட 1.66 ஏக்கர் கொண்ட விவசாய நிலம். இந்த 1.66 ஏக்கரும் நாலாவது எதிர்மனுதாரரான எங்கள் அப்பாவுக்கு பாத்தியப்பட்டது. இந்த 1.66 ஏக்கர் நிலத்தையும் எங்கள் அப்பா எனக்கும் ஐந்தாவது எதிர்மனுதாரரான என் சகோதரரான பால்பாண்டிக்கும் 17/7/2003 கிஃப்டாக எழுதி கொடுத்துட்டார். அந்த டயத்தில் இருந்து இந்த 1.66 ஏக்கர் நிலமும் என்னுடைய அனுபவத்திலும் ஐந்தாவது எதிர்மனுதாரரான என் சகோதரருடைய அனுபவத்திலையும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நாலாவது எதிர்மனுதாரரான எங்கள் அப்பா Senior சிப் ஆக்டுக்கு கீழே எங்களுக்கு கொடுத்த கிஃப்டீடை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ கிட்ட மனு கொடுத்தார். அதில் எங்கள் அப்பா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்னை கடைசி வரை பராமரிப்பதாக கூறி ஏமாற்றி கிஃப்ட் டீடை எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு பொய்யாக சொல்லியிருந்தார். ஆர்டிஓவும் எந்தவித முறையான விசாரணையும் நடத்தாமல் எனக்கு எதிர்க்கட்சி பண்ணுவதற்கு போதிய வாய்ப்பை அளிக்காமல் எங்கள் அப்பா எனக்கும் என் சகோதரனுக்கும் கொடுத்த கிஃப்டீடை ரத்து செஞ்சு 1/11/2012 ஒரு உத்தரவை பிறப்பிச்சிட்டாரு. அந்த உத்தரவு தவறானது. அந்த உத்தரவு இயற்கை நீதிக்கு எதிரானது. எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த கிஃப்ட்டில் எந்த கண்டிஷனும் கிடையாது. அந்த கிஃப்டானது ஒரு அன்கண்டிஷனல் கிஃப்ட்டு. அதனால் அதை ரத்து செய்வதற்கு ஆர்டிஓக்கு அதிகாரம் இல்லை. அதனால் ஆர்டிஓ போட்டிருக்கிற அந்த உத்தரவை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு கேட்டு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கிற்கு ஃபோர்த்து ரெஸ்பாண்டன்ட்டு மற்றும் 1 முதல் 3 ரெஸ்பாண்டன்ட் எதிர்மனுதாரர்கள் வந்து கவுண்ட்ரு போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மனுதார் மனுவில் கூறியிருக்கிற விஷயங்கள் உண்மை இல்லை. இந்த மனுதாரருக்கு ஆர்டிஓ விசாரணையில் பங்கெடுக்க நியாயமான வாய்ப்பு வழங்கவில்லை அப்படின்னு சொல்கிறது உண்மை இல்லை.
இந்த பொன்னுசாமி நாலாவது எதிர் மனுதாரர்லேருந்து seniorcitizen ஆக்டுக்கு கீழே புகார் கிடச்சதும் ஆர்டிஓ முறையாக நோட்டீஸ் அனுப்புனார். அந்த நோட்டீஸின் அடிப்படையில் விசாரணைக்கு வந்த அவங்க எல்லார்ட்டையும் வாக்குமூலத்தை பதிவு செஞ்சார். அதன் பிறகு தான் அவர் உத்தரவு போட்டிருக்காரு. அதனால் ஆர்டிஓவுடைய உத்தரவு வந்து சட்டப்படியான உத்தரவு. அந்த உத்தரவின் மீது ஏதாவது பாதிப்பு இருந்தால் இந்த மனுதார் வந்து கலெக்டர்கிட்ட அப்பீல் தான் போட்டிருக்கணுமே தவிர ரிட் மனு தாக்கல் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் பெட்டிஷனருடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இந்த வழக்கில் பெட்டிஷனர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து உச்சநீதிமன்றம் 2022 சுதேஷ் சிகாரா வெர்சஸ் ராம்தி தேவி அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டி வாதாடுறார். 2022 SC page number 1684. இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, செட்டில்மெண்ட் ஆவணத்தில் எந்த நிபந்தனையும் இல்லை, அப்படி எந்த நிபந்தனையும் இல்லாத நிலையில் செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய ஆர்டிஓக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி எங்களுக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்லேயும் எந்த கண்டிஷனும் கிடையாது, அதனால் ஆர்டிஓ உத்தரவு வந்து செல்லாது, அதை ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இந்த தந்தை பொன்னுசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து ரெண்டு முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறார். இந்த ரெண்டு முன் தீர்ப்புகள் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாச்சு. நிறைய பேர் இந்த ரெண்டு தீர்ப்பையும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம செட்டில்மெண்ட்டை ரத்து செஞ்சுருவாங்க அப்படின்னு முடிவு பண்ணி நிறைய பேர் என்கிட்ட கேள்விகள்லாம் கேட்டாங்க. அந்த வழக்கு ஒன்று வந்து முகமது தயான் வெர்சஸ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திருப்பூர், இன்னொன்று வந்து காந்திமதி வெர்சஸ் ஆர்டிஓ சேலம். இப்போது அந்த நாலாவது எதிர்மனுதாரர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரெண்டு வழக்குலையும் செட்டில்மெண்ட்டை எழுதி கொடுத்த பிறகு எழுதி கொடுத்த வரை பராமரிக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு உட்கடையாகவே இருக்குது. அதனால் செட்டில்மெண்ட்டில் நிபந்தனை இல்லாவிட்டாலும் கூட பராமரிக்கலான்னா ரத்து பண்ணலான்னு சொல்லி இந்த ரெண்டு வழக்குலையும் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வழக்குலையும் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வனிதா வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மனுதாரரான ரிட் பெட்டிஷனர் வந்து சுட்டி காட்டியிருக்கிற அந்த சுதேஷ் சிக்காரா வழக்கு வந்து டபுள் பெஞ்சு, ஆனால் வனிதா வழக்கு வந்து ட்ரிபிள் பெஞ்சு. அதனால் டபுள் பெஞ்சோடைய பெஞ்சு வழங்கியிருக்கிற தீர்ப்பை விட ட்ரிபிள் பெஞ்சு வழங்கியிருக்கிற தீர்ப்பு தான் மேலோங்கி நிற்கும். அதனால் நீங்கள் சுதேசிக்காரா வழக்கில் கண்ட தீர்ப்பை வந்து கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. வனிதா வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பையும் அந்த வனிதா வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிற இந்த முகமது தயான் வழக்கையும் இந்த காதிமதி வழக்கையும் தான் நீங்கள் பரிசீலனையில் எடுத்துக்கிடணும். அதனால் இந்த தீர்ப்புகள் தான் செல்லும். இந்த ரிட் பெட்டிஷனர் சொன்ன அந்த சுதேசிக்காரா வழக்கு வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி முக்கியமாக வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க? மனுதாரரின் தந்தை தான் நாலாவது எதிர் மனுதார். இந்த தந்தைக்கும் அவரது மனைவிக்கும் இடையே பிரச்சனைகள் இருந்திருக்கு. தாய் வந்து இந்த மனுதாரருடன் வசிக்கிறார். ஐந்தாவது எதிர் மனுதாரர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் மற்றொரு சகோதரியான செந்தாமரையும் தந்தையுடன் வசிக்கிறாங்க. அதாவது பெட்டிஷனர் அம்மா கூட வசிக்கிறார். ஐந்தாவது எதிர்மனுதாரரான பால்பாண்டி, செந்தாமரன் ஒரு தங்கச்சி, இவங்க ரெண்டு பேரும் அப்பா கூட வசிக்கிறாங்க. ஒரு மகனும் தாயும் ஒரு பக்கம், இன்னொரு மகன் இன்னொரு மகள் தந்தை ஒரு பக்கம், பிரிஞ்சு இப்படி தனித்தனியாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. இவங்களுக்கிடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டு எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மனுதாரோட முக்கிய வாதம் என்ன? ஆர்டிஓ முறையாக விசாரணை நடத்தலை, எனக்கு விசாரணையில் பங்கேற்பதற்கு நியாயமான வாய்ப்பு வழங்கலை அப்படிங்கிறத முக்கியமான ஒரு வாதமாக வைக்கிறார். அதே போல் RTO senior citizenship act 2007 and rule 2009 சொல்லியிருக்கிற விதிமுறைகளை அவர் கடைபிடிக்கலை அப்படின்னு வாதாடுறார். ஆனால் இந்த வாதத்தை ஏற்க முடியாது. தந்தை கிட்ட இருந்து புகார் மனு கிடைச்சதும் ஆர்டிஓ சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அந்த நோட்டீஸின் அடிப்படையில் விசாரணைக்கு ஆஜரான இந்த மனுதார் உட்பட மற்ற எல்லாருக்கிட்டையும் வாக்குமூலத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். அவங்களுக்கு போதிய அவகாசமும் கொடுத்துருக்கிறார். அப்படி கொடுத்த பிறகு தான் ஆர்டிஓ உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறார். அதனால் ஆர்டிஓ வந்து போதிய கால அவகாசம் வழங்கலை, எதிர்கட்சி பண்ண போதிய வாய்ப்பு வழங்கலை அப்படின்னு இந்த மனுதார் சொல்லுவதை வந்து ஏற்க முடியாது. அதனால் ஆர்டிஓ வந்து மிக சரியாக தான் நியாயமான முறையில் தான் விசாரணையை நடத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முக்கியமான கேள்வி, ஆர்டிஓ கிஃப்ட் டீடை ரத்து செய்து உத்தரவிட்டது சரியா? இந்த கிஃப்ட் டீடை நாம் பார்த்தோம்னா இதில் நிபந்தனைகள் எதுவும் விதிக்கப்படலை.
அதே போல் senior citizenship act section 23ல் எந்த சூழ்நிலையில் கிஃப்டீடை ரத்து பண்ணுவதற்கு ஆர்டிஓக்கு அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று நிபந்தனை இருக்கணும், அப்படி இல்லைன்னா பராமரிப்பதாக பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி செட்டில்மெண்ட்டை வாங்கியிருந்திருக்கணும். இங்கே தந்தை கொடுத்துருக்கிற புகார் மனுவில் giftdeed வந்து நான் கொடுத்தது வந்து கண்டிஷன் போட்டு தான் கொடுத்தேன், அல்லது என்னை பராமரிப்பதாக வாக்குறுதி கொடுத்து எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு வாதத்தை வைக்கலை. என்னை பராமரிக்கலை, அதனால் கிஃப்டீடை ரத்து பண்ணுங்கன்னு தான் கேட்டிருக்காரே தவிர, என்னை பராமரிப்பதாக வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி எழுதி வாங்கிட்டாங்க, பிற்பாடு பராமரிக்கலை அப்படிங்கிற மாதிரி வாதத்தை வைக்கலை. செக்ஷன் 23ல் transferofproperty to be void in certain circumstance பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரிவின்படி மூத்த குடிமகன் ஒருவன் எழுதி கொடுக்கும் பத்திரத்தில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை விதித்திருந்து அந்த நிபந்தனையை மீறினால் மட்டுமே அதனை ரத்து செஞ்சு ஆர்டிஓ உத்தரவிட முடியும். ஏற்கனவே சுதேசிக்காரா வழக்கில் இதைத்தான் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறாங்க. இந்த எதிர்மனுதாரர்கள் சுட்டி காட்டிய அந்த வனிதா வழக்கு 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தீர்ப்பு வழங்கியிருந்தாலும் கூட அந்த வழக்கு தீர்ப்பில் இந்த சுதேசிகரா வழக்கு தீர்ப்பில் கண்ட கருத்துக்களுக்கு எதிரானதாக எந்த கருத்துக்களையும் உச்சநீதிமன்றம் தெரிவிக்கலை. அதனால் சுதேசிகாரா வழக்கு இந்த வழக்கிற்கு பொருந்தும். Senior citizenship ஆக்டுங்கிறது மனித நடத்தை சம்மந்தப்பட்டது. மூத்த குடிமக்களுக்கும் அவர் குழந்தைகளுக்கும் இடையேயான உறவை வச்சு இதை டிசைட் பண்ணணும். யாராவது தூண்ட சொல்லி மனு கொடுத்துருக்குறாங்களா, அல்ல மூத்த குடிமக்கள் இப்படி மனு கொடுப்பதற்கான காரணம் என்ன, உண்மையிலேயே அவர் பராமரிக்கப்படலையா, இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்து தான் டிசைட் பண்ணணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மனுதாரருடைய கிஃப்ட் டீடில் எந்த கண்டிஷனும் இல்லை. அதே நேரத்தில் தந்தையும் என்னை பராமரிப்பதாக கூறி ஏமாற்றி எழுதி வாங்கிவிட்டார்கள், பராமரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிபந்தனையோடி தான் நான் செட்டில்மெண்ட்டு கொடுத்தேன் அப்படின்னு ஒரு வாதாடலை. அதனால் ஆர்டிஓ வந்து இந்த கிஃப்டீடை ரத்து செஞ்சு உத்தரவிட்டதை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ போட்ட உத்தரவை ஸ்குவாஷ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போது இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? மெயினாக முக்கியமாக கவனிங்க.
ஆர்டிஓ ஒரு உத்தரவை போட்டுட்டார். அந்த உத்தரவுக்கு மேலே பிரிவு 16க்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்பீல் போடணும். ஆனால் இந்த வழக்கில் மனுதார் வந்து அப்பீல் போடலை. ஆர்டிஓ போட்ட உத்தரவை எதிர்த்து நேரடியாக ரிட்டு போட்டார், ஸ்குவாஷ் பண்ணுங்கன்னு. ஹைகோர்ட்டும் ஸ்குவாஷ் பண்ணிட்டாங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? Senior சிட்டிசன்ஷிப்புக்கு ஆக்டுக்கு கீழே ஆர்டிஓ போட்ட உத்தரவை ரத்து செய்வதற்கு நம்ம நேரடியாக ரிட்டை போடலாம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட அப்பீல் போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்புலேருந்து நமக்கு தெரியுது. ஒன்று. ரெண்டாவது, Senior citizenship ஆக்டுக்கு கீழே புகார் அளிக்கும் மூத்த குடிமகனோ பெற்றோரோ தன்னுடைய மனுவில் என்ன விவரத்தை சொல்லணும்? என்னை பராமரிக்கலை, அதனால் ரத்து பண்ணுங்கன்னு கேட்டால் உங்களுக்கு ரெமெடி கிடைக்காது. நீங்கள் என்ன சொல்லணும்னா, மனுவில் என்னை பராமரிப்பதாக வாக்குறுதி கொடுத்து என்னை நம்ப வைத்து என்னை ஏமாற்றி சொத்தை எழுதி வாங்கிட்டான், அப்படி ஏமாற்றி சொத்தை எழுதி வாங்கினதுக்கப்புறம் என்னை பராமரிக்காமல் நடுத்தருவில் நிப்பாட்டிட்டான் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த பத்திரத்துக்கு வந்து செக்ஷன் 23 உள்ள விதிமுறைகள் பொருந்தும். அப்படி இல்லாமல் வெறுமனவே வந்து என்னை பராமரிக்கலை, நீங்கள் ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி மனு கொடுத்தீங்கன்னா அதில் ஆடியோ உத்தரவு போட முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த தீர்ப்பு வந்து தெரிஞ்சுக்கலாம். கடைசியில் தீர்ப்பு கடைசி பரவாயில்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செட்டில்மெண்ட் அந்த கிஃப்ட் டீட்டில் வந்து கண்டிஷன் இல்லை பராமரிக்கணும்னு, அதனால் அதை ரத்து செய்ய முடியாதுன்னு திருப்பி சொல்லியிருக்காங்க. அப்போது செட்டில்மெண்ட்டோ கிஃப்டீடோ எழுதி கொடுக்கும்போது அதை கண்டிஷன் போடணும். அப்படி கண்டிஷன் போடணும்னாலும் கூட அதை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.